நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி அழுக்குமூட்டை சித்தர் ஜீவசமாதி அமைஞ்சிருக்க இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் என்ன நினச்சிருக்கிறோமோ அதை மனசார வேண்டுனா அது நடக்கும்ன்ட்டு எல்லாரும் இங்கே வந்து இந்த மரத்தை சுற்றி அவங்க வேண்டுதலை வச்சுட்டு போகிறாங்க. அப்புறம் இந்த வீடு வந்து இந்த சித்தர் வாழ்ந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க.
இதுதான் அவர் தங்கியிருந்த வீடுன்னு சொல்கிறாங்க.
நிறைய பேர் இங்கே உள்ளேயும் அவர் இருந்த இடத்த போய் பார்த்துட்டு ஃபோட்டோவெல்லாம் வணங்கிட்டு வராங்க.
ஃபோட்டோலாம் உள்ளே இருக்குது, ஆனால் வீடியோ எடுக்க not allowed.
ரொம்ப நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சுற்றியும் மரம் நல்லாவே இருந்துச்சு. அந்த ஃபீல் நல்லாவே இருந்தது. அப்புறம் நிறையா பேர் மரத்தில் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவரை மனசால வேண்டிட்டு நிறையா பேர் தொட்டில் கட்டியிருக்காங்க. மரமும் ரொம்ப அழகாக இருக்குது, பெருசாகவும் இருக்குது. நல்லா பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்கும் நல்லா அழகாக வரைஞ்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
இதுதான் அவரோட ஜீவ சமாதி. இன்னைக்கு நிறையா கூட்டம் இருக்குது. இப்போ தான் மொத மொத நான் வரேன் இந்த ஜீவ சமாதிக்கு. நல்ல வைப்ரேஷன் இருக்குது. எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணிகிட்ருக்காங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அவரோட ஜீவ சமாதி ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா பராமரிப்பு செய்கிறாங்க.
பார்த்தீங்களா, வெளிநாட்டுக்காரர் கூட வந்திருக்காங்க, வெளிநாட்டில் இருந்து.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக அவர் கணக்கம்பட்டி சித்தரோட பொம்மைங்க இருக்குது. அப்புறம் கயிறு நிறைய இருக்குது. இதை பார்க்கும்போது உண்மையாலுமே அவர் இங்கே உக்காந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானே சடனாக பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன், என்னடா அப்படின்ட்டு. அப்புறம் நிறையா சாமி ஃபோட்டோ, மணிகள் நிறையா இருக்குது. நல்லாயிருக்கு கடையை, இதோட அமைப்பும் நல்லாயிருக்கு. அப்புறம் எல்லாருக்கும் யூனிஃபார்ம் மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நல்லா திங்க் பண்ணி எல்லாமே பிளான் பண்ணி அழகாக சூப்பராக அமைச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயம், நல்லாயிருக்கு.